அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவில் ஏற்கனவே நம்ம பேசின ஒரு வீடியோ பற்றி தான் ஒரு விஷயம் ஷேர் பண்ண போகிறேன். குருவும் சுக்கிரனும் இணையும் போது பார்த்தீங்கன்னா என்ன பலன்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதெல்லாமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அவுட்லைன் மட்டும்தான் நம்ம அதில் வந்து கொடுத்துருக்கோம். நிறைய பேர் அதை பார்த்துட்டு என்ன பண்ணுறீங்க, சார் எனக்கு குரு சுக்கிரன் இணைவு இருக்குது, எனக்கு இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்ட்டு நிறைய கான்ட்ரவர்சியான கொஷின்ஸ் எல்லாம் நிறைய கேட்குறீங்க. சில பேர் சார் நீங்கள் சொல்கிறது எனக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. சில பேர் சார் இந்த நூல்களில் இப்படி சொல்லப்பட்டிருக்கு, அந்த நூல்கள் அப்படி சொல்லப்பட்டிருக்குன்னு எனக்கு உதாரணம் காட்டுறாங்க. எதுவுமே உரிய முறையில் பக்குவத்தோடு சொன்னால் கண்டிப்பாக நான் அதை ஏற்றுக்குவேன். சரி, இந்த குரு சுக்கிரன் இணைவை பற்றி பார்ப்போம். நல்லா கவனிச்சுங்க. இந்த குரு சுக்கிரனுடைய இணைவில் எல்லாருக்குமே இந்த தாம்பத்தியம் சார்ந்த பிரச்சனையும் ஆண் குழந்தை சார்ந்த பிரச்சனையும் இப்படியெல்லாம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா 100க்கு 80% பேருக்கு இந்த அமைப்பு இருக்குது. அந்த 20% மாறி இருக்கு. இந்த குரு சுக்கிரன் இணைவை பற்றி நான் போட்டிருந்தேன். ஃபர்ஸ்ட் அந்த இணைவை லேசாக ஒரு பார்வை பார்த்தலாம். குரு பகவான் வந்து ஒரு இயற்கை சுபகிரகம், சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு சுபகிரகம். இவர் தேவர்களுக்கு குரு, அவர் அசுரர்களுக்கு குரு. இவர் வந்து சூரியன், சந்திரன், செவ்வாயை நண்பர்களாக கொண்டவர் குரு பகவான். அவர் வந்து புதன், ராகு, கேது இவர்கள், புதன், ராகு, சனி இவர்களை நண்பர்களாக அவங்க வந்து கொண்டவங்க. சரி, அந்த அமைப்பில் இருக்கும்போது இவர் வந்து தேவர்களுக்கு பாடம் சொல்லித்தர குரு, இவர் அசுரர்களுக்கு பாடம் சொல்லி தரக்கூடிய குருவாக இருக்கிறார். அப்போ அந்த அமைப்பில் இருக்கும்போது இந்த ரெண்டு பேருமே ஒரு இடத்துல இணையறாங்க அப்படின்னா இந்த இணைவு யாருக்கு பாதிக்கும் யாருக்கு பாதிக்காதுன்னு முதல்ல ஒரு கான்செப்ட் கொண்டு வந்துடும். அப்போ அந்த அமைப்பில் இவங்க ரெண்டு பேருமே ஒரே நட்சத்திரத்தில் இருந்தால் கண்டிப்பாக பாதிப்பு உண்டு. அடுத்தடுத்த நட்சத்திரத்தில் இருந்தால் பாதிப்பு கொஞ்சம் குறைவது உண்டு. ரொம்ப விலகி 22 டிகிரி 23 டிகிரிக்கு மேலே போயிட்டாங்க, 27 டிகிரியில் இருக்கிறாங்கன்னா இது பாதிப்பே கிடையாது. வெறுமனையா குரு சுக்கிரன் இணைவு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆண் வாரிசு இல்லை, போதிய கணவன் மனைவி இடையில ஒற்றுமை இல்லை, தாம்பத்திய குறைபாடு இருக்கும், குழந்தைங்களால் ஒரு பிரச்சனை இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து அனுபவ ரீதியில பார்த்தாலும் நான் ஒவ்வொரு வீடியோவிலுமே அதை சொல்லி தானே இருக்கிறேன். அந்த வீடு பலமாக தானே இருக்கு. இப்போ ஒருத்தர் கும்பலாக்கணும் சார், 7ஆம் இடத்துல குருவும் சுக்கிரன் இருக்கு, அவங்களுக்கு மனைவியால பிரச்சனை, ஓகே ரைட்டு, நல்ல ஒரு விஷயம். ஆனால் கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை, அந்த வீடோடைய மற்ற காரகத்துவங்கள் நல்லா தானே இருக்கு, நண்பர்கள் நிறைய பேர் தானே இருக்கிறாங்க, ரெண்டாவது குழந்தைய சார்ந்த அவங்களுக்கு வந்து நல்ல வளர்ச்சியை தானே கொடுத்துருக்கு. இப்படி பல விஷயங்கள் அங்கேருந்து நம்ம எடுக்கணும். சரிங்களா? ஒரு அம்மா என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க, சார் கமெண்ட்ல கூட அது இருக்கும், எனக்கு குருவும் சுக்கிரனும் இணைஞ்சுதான் சார் இருக்கு, நீங்கள் ஆண் குழந்தையே இருக்காதுன்னு சொன்னீங்க. நல்ல வார்த்தையை கவனிங்கம்மா, நான் ஆண் குழந்தையே இருக்காதுன்னு ஒரே போடெல்லாம் போட்டிருக்க மாட்டேன். ஆண் குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்பு குறைவு அப்படின்னு தான் சொல்லுவேன். எதுவுமே இருக்காது, நடக்காது, சரியா வராது, அந்த மாதிரி என்னுடைய வீடியோல எங்கேயுமே இருக்காது. எனக்கு தெரிஞ்சு எங்கேயுமே இருக்க வாய்ப்பே கிடையாது. ஆண் குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்பு குறைவு. அந்த அம்மா ஜாதகத்தை வாங்கி போட்டு பார்த்தா குருவுடனும் சுக்கிரனுடனும் மற்ற கிரகங்களும் அங்கே இணைஞ்சிருக்கு. செவ்வாய் இணைஞ்சிருச்சு, முடிஞ்சு போச்சு, மொத்தத்தையும் மாத்திரும். நம்ம அந்த போட்ட அந்த குரு சுக்கிரனுடைய பதிவுக்கு என்னன்னா, குரு சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகமும் ஒரே நட்சத்திரத்துல இருக்கும்போது தான் நம்ம சொல்ற பலன் அதிகமா நடக்குது. அடுத்தடுத்த நட்சத்திரத்துல இருக்கும்போது அந்த பலன் கொஞ்சம் கம்மியா நடக்குது. அதுதான் நம்ம இந்த குரு சுக்கிரன் இணைவுல வந்து சொல்லியிருக்கிறோம். சரி, அனுபவ ஜாதகங்கள் நிறைய போட்டு நான் விளக்கியிருக்கேன், மற்ற சங்கத்திலையும் விளக்கியிருக்கேன். ஓகேங்களா? இந்த விளக்கத்துல ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி சொன்னார், நீங்க அந்த நூல்ல எத்தனாவது பக்கம் எடுத்து பாருங்க, குரு சுக்கிரனுடைய இணைவு வந்து இப்படிதான் போடப்பட்டிருக்கு அப்படின்னு. சார் அது போடப்பட்டது அது உண்மையாகவே இருக்கட்டும் சார், அதனால எந்த பாதிப்பும் இல்லை. சரிங்களா? நான் எந்த நூலும் இங்கே வந்து நான் வந்து இந்த யூடியூப்ல பதில் சொல்லலை, அதாவது அதற்கான அந்த அமைப்பை சொல்லலை. ஆனால் இந்த குரு சுக்கிரனுடைய இணைவை பார்த்து ஒரு 300 ஜாதகத்துக்கு மேலே பார்த்துருப்பேன். 300ல ஒரு 295 ஜாதகம் தாம்பத்திய பிரச்சனை, ஆண் குழந்தை சார்ந்த பிரச்சனை, குழந்தை இல்லாமல் இருக்கிறது, அல்லது அந்த குழந்தை பிறந்தவங்களுக்கு இம்சையா இருக்கிறது, கொஞ்ச காலத்திலேயே அந்த குழந்தை பிரிஞ்சு போயிருது, இப்படி ஏகப்பட்ட பஞ்சாயத்து அந்த குழந்தைங்களால நடக்குது, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாம பிரியிறது, இதெல்லாம் இந்த இடம் நல்லா தான் இருக்கு. ஆனா இந்த 295 பேரும் வசதி வாய்ப்பில் குறைந்தவர்கள் அல்ல. அந்த வீட்டை அவங்க வளமா தான் சார் வச்சிருக்காங்க. அதை தான் சார் நம்ம வீடியோல சொல்றோம். நீங்க என்ன பண்றீங்கன்னா வீடியோவை ஒரு 2 நிமிஷம் பாக்குறீங்க, அதுக்கு மேல நமக்கு பொறுமை இல்லை. முழு வீடியோ பார்த்தாதான் உங்களுக்கு அந்த விளக்கம் புரியும். வெறுமனையா குரு சுக்கிரன் வந்து தோஷத்தை காட்டும், அப்படி காட்டும், இப்படி காட்டும்னு நான் சொன்னதாக ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தார். நான் அப்படி பேசியிருந்தா அந்த வீடியோவை நீங்க நமக்கு எடுத்து எனக்கு அனுப்புங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். நான் அப்படி பேசியிருந்தா தானே, நான் அப்படி பேச வாய்ப்பே எனக்கு வந்து இல்லை. நிறைய பேருடைய ஜாதகத்துல பார்த்துட்டேன் சார். சரிங்களா? உங்களுக்கு இன்னும் அது புரியலை, அவ்வளவுதான். இந்த குரு சுக்கிரனோட மற்ற கிரகங்கள் தொடர்பு வரும்போது அந்த பலன்கள் மாறும். இப்ப இப்படி எடுத்துக்கங்களேன், ஒரு ரிஷப லக்னம், 6ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் சேர்ந்துருக்கு. அப்ப குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் நீங்க ஆட்சி, பலன் நல்லா தானே மாறும். 5ஆம் இடத்துல மிதுனத்துல போடுங்க, குருவும் சுக்கிரனும் சேர்ந்துருக்கு. அவங்களுக்கு வீடு கொடுத்த புதன் வந்து மிதுனத்துல ஆட்சின்னு வச்சுங்க, அங்க 2 கிரகம் நல்லா தானே வேலை செய்யும் சார். பல விஷயம் இருக்கு இந்த குரு சுக்கிரன் நினைவுல.
அதான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், 200 ஒரு 300 ஜாதகம் பார்த்தோம்னா அது 295 ஜாதகம் பிரச்சனை தான். அந்த 5 ஜாதகம் பிரச்சனை இல்லாமல் இருக்குன்னா அது வேற கிரகங்களுடைய தொடர்பு பார்வை சேர்க்கையில் இருக்கு. அப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கிரக இணைவுகள் முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். நான் சொல்ற விஷயம் நான் ஒவ்வொரு வீடியோலையும் கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி தெளிவாக தான் சொல்லியிருக்கேன். இந்த 2 கிரகத்துக்கு மட்டும்தான் பலன். வேற ஏதாவது ஒரு கிரகம் பார்த்தால் அல்லது இணைஞ்சால் பலன் மாறும். இதை தயவு செய்து நீங்க புரிஞ்சுக்கணும். நான் என்ன, எனக்கு குரு பகவான் மேல ஏதாவது பிரச்சனையா, இல்ல சுக்கிர பகவான் மேல ஏதாவது பிரச்சனையா? இது மூல நூல்கள் இருக்கு. நவ கிரகங்கள் தரும் ஜோதிட பலன்கள் சொல்லி முன் போன நூற்றாண்டுல வாழ்ந்த மயிலை பூபதிராஜன் ஐயா எழுதின புத்தகத்துல 104வது பக்கத்துல அந்த வரி இருக்கு. என்ன இருக்கு? குரு பகவானுடைய வாழ்க்கை, சுக்கிர பகவானுடைய வாழ்க்கை வரலாறுன்னு அதை எழுதியிருக்கிறாரு. அதுக்கு கீழே என்ன எழுதியிருக்கிறாரு? 1993ல வந்த எடிசன். இப்ப என்கிட்ட புக் இருக்கு, இதான் அந்த புக்கு. இந்த புக்கில் தான் அந்த விஷயம் இருக்கு. அப்போ இந்த புக்ல அவங்க போட்டிருக்கிற இது என்னன்னா, குரு சுக்கிரன் இணைவு இருந்தா தாம்பத்தியம் குறைபாடு உண்டு, தம்பதியர்கள் இடையில ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்காது, சதா சண்டையாவே இருக்குன்னு இந்த புக்ல தான் சார் எழுதியிருக்குது. இதனுடைய பதிப்பு பாருங்க சார், எப்ப எப்ப இருக்குன்னு எப்படி இருக்குன்னு. 1992 சார். பாருங்க, ஜூம் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ இந்த விதியை நான் நிறைய ஜாதகங்களை அப்ளை பண்ணி பார்க்கும்போது அது கரெக்டாக தானே இருக்குது. நீங்க பார்த்த புத்தகத்துல அப்படி இருக்குன்னா அது உங்க ஜாதகத்துல இருக்குன்னா அது நீங்க தான் சார் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கணும். நான் பார்த்துருக்கேன், அந்த நூலில் வந்து நான் படிச்சிருக்கேன், நீ நிறைய ஜாதகங்களை பார்த்துருக்கேன். நம்ம ஆதித்ய குருஜி ஐயா அவருடைய வீடியோலையும் அதை வந்து சொல்லியிருக்கிறாரு. நம்ம சின்ராஸ் ஐயா அவரும் அவருடைய வீடியோல இந்த 2 கிரகமும் ஒரே நட்சத்திரத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. எல்லா பெரிய குருமார்களும் அதை ஏத்துக்க தான் சார் செஞ்சிருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுதுங்களா? அதை ஏத்துக்க தான் செய்யறாங்க. ஆனா அதை தான் சொல்றேன், அந்த 300 ஜாதகம் நான் பார்த்திருப்பேன்னா அந்த 300 ஜாதகத்துல 295 பேருக்கு பிரச்சனைகள் இருக்கு. ஆனா அந்த 300 பேரும் வசதிக்காரங்க தான், யாருமே இல்லாதவங்க கிடையாது. நல்ல ரிச்சான ஒரு ஃபேமிலியில தான் இருக்காங்க. அதனால நான் ஒரு வீடியோ போடும்போது தயவு செய்து அந்த வீடியோ முழுசா பாருங்க. பாதியில பாதியில பார்த்துட்டு ஃபோன் பண்ணி நீங்களும் குழம்பி எங்களை மாதிரி ஜோதிடர்களையும் தயவு செய்து குழப்பாதீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு நான் வந்து போடுறேன். இன்னொரு விஷயம், இன்னொரு நண்பர் நம்ம அதில் மெசேஜில் கேட்டுக்கிறாரு, சார் நான் ஒரு சாதாரண கூலி வேலை பார்க்குறவங்க எப்படி சார் 1010 ரூபா பணம் கட்டி உங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குவாங்க அப்படின்னு. சார் என்னிடம் ஜாதகம் படித்த என்னுடைய ஸ்டூடெண்ட் 5000 ரூபா வாங்குறாரு சார்.
70,000 வரைக்கும் ஜாதகம் பார்க்குறவங்ககிட்ட இருக்குது சார். நான் அவ்வளோலாம் வாங்கலை சார், ஜஸ்ட்டு 1010 ரூபா வாங்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க தயவு செய்து அதை பார்த்து பயனடைங்க, அவ்வளோதான் தவிர இதில் பெருசாக வேறு எந்த விஷயமும் இல்லை சார். முதல்ல நான் மீண்டும் அதையே வலியுறுத்துறேன். ஒரு மூல நூல்களில் ஒரு புக்கில் ஒரு விதி போட்டிருந்தா அது உண்மைன்னு நம்பாதீங்க. அது எந்த புக்காக இருந்தாலும் சரி, அது உங்களுடைய அனுபவ ஜாதகத்தில் நீங்கள் ஜோதிடர்களாக இருக்கலாம், ஜோதிடர் வந்து பார்க்கக்கூடிய ஆர்வலர்களாக இருக்கலாம். நீங்கள் முதல்ல அந்த ஜாதகத்தை ஆய்வு செய்யுங்க. அந்த விதியை பல ஜாதகத்தோட அமைச்சு பாருங்க. என்கிட்ட 300 ஜாதகம் இருக்கு. தினசரி ஒரு ஒரு வீடியோவோ போட என்னால் முடியும். வேண்டாம் சார். ஜாதகம் என்பது நமக்கு நம்பிக்கைக்காக சொல்லப்பட்டதுதான் தவிர இது இப்படி நடந்துரும், இது அப்படி கெட்டு போயிடும், அது போயிடும், இது போயிடும் அப்படின்லாம் சொல்லவே கூடாது சார். இதுதான் நான் என்னுடைய குருமார்கள்கிட்ட படித்தது, எங்கள் அப்பா கிட்ட படித்த ஒரு விஷயம். சக ஜோதிடராக இருந்தாலும் அவருக்கு உரிய மரியாதை கொடுக்கணும். அசைவு சூழலை பேசுறது, நீ வா போன்னு பேசுறது, நீ எந்த ஊரில் இருக்கிற அது மாதிரி பேசுறது, இந்த மாதிரிலாம் எங்கள் அப்பா எனக்கு சொல்லித் தரல சார். எனக்கு என்ன, அதாவது நான் எந்த ஜோதிடம் மீட்டிங் போனாலுமே கூட பார்த்தீங்கன்னா போயிட்டு வரேன்னு எல்லாத்துக்கிட்டையுமே சொல்லிட்டு கம்பல்சரி நான் வர்றது என்னுடைய பழக்கம், என்னுடைய அமைப்பாக இருக்குது. அதனால் இந்த கீழே ஒரு ஃபோன் நம்பர் கிடைச்சிக்கிச்சுன்னு தயவு செய்து யாரும் தேவையில்லாத விஷயத்துக்கு ஃபோன் பண்ணாதீங்க. உங்கள் சந்தேகம் கேட்கறதுக்கோ அல்லது உங்களுடைய கருத்தை வந்து என்கிட்ட சொல்றதுக்கோ. இன்னும் சில பேர் இருக்காங்க, சார் வீடியோ பார்த்தேன் சார், நல்லா இருக்கு சார், எனக்கு 7ல இந்த மாதிரி கிரக அமைப்பு சார் என்ன பலன்னா அது மாதிரி கேட்காதீங்க, சரிங்களா? பணம் கட்டி நீங்கள் ஜாதகத்தை பாருங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்க முடியும், நான் என்ன உங்களுக்கு சொல்ல வரணும் அது வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அழகான இந்த வீடியோ பதிவை உங்களோட நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.